ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 4 ஏக்கரா 4 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. ரோடு ஃபேஸிங்கில் இருக்குதுங்க. 200 அடி வருங்க ரோடு ஃபேஸு. 200 அடி கன்ஃபார்மாக வருங்க ரோடு ஃபேஸு. உங்களுக்கு நல்ல ஒரு செம்மண் பூமியாக வந்துடும். கொஞ்சம் பராமரிப்பு இல்லைங்க. பராமரிப்பெல்லாம் நல்லா காடு நல்லா இருக்குது. ஒரே ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் வேலி நிறையா இருக்கிறனால கொஞ்சம் சுத்தம் பண்ண வேண்டியது வருங்க. இதான் ரோடு ஃபேஸுங்க. இதுதான் பூமிங்க. சொல்லும் விலை 55 லட்ச ரூபா தான் சொல்கிறாருங்க. இது எங்கே இருக்குதுன்னா புரயபாளையம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் வந்துடுங்க. இது சூலக்கல்லிலேருந்து வர மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு சென்னியூர் வந்து சென்னியூர்லேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா நேராக காட்டுக்கு வந்துடுங்க. நான் புதரன்னு சொன்னது வேறு இதுதானுங்க. இந்த இதை மட்டும் லைட்டாக இந்த பனைமரம் இந்த இதை சும்மா அப்படி லைட்டாக ஒதுக்கி விட்டால் போதுங்க, நல்லாயிருக்கும். பூமி உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. விலையை அனுசரித்து சொல்கிறாங்க. 55 தான் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பண்ணலாம் கண்டிப்பாக. 4 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும். உங்களுக்கு நல்லா மேய்ச்சலும் வருது பூமி.